Welcome to குக்கூ channel. இந்த வீடியோவில் அணி இலக்கணம் பார்க்க போகிறோம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 9ல் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி தான் அணி இலக்கணம். அணி என்ற சொல்லுக்கு அழகு என்று பொருள். செய்யுளில் அமைந்திருக்கக்கூடிய சொல்லழகு, பொருளழகு இதையெல்லாம் வரையறுத்து சொல்கிறது தான் அணி இலக்கணம். செய்யுளுக்கு அழகு கொடுக்கக்கூடிய அணிகள் சிலதையெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். இன்னும் சில அணிகள் பற்றி இந்த பாடத்தில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக இருக்கக்கூடியது பிறிது மொழிதல் அணி. பிறிது மொழிதல் அணி அப்படின்னா என்னங்கிறத பார்க்கலாம். மலையப்பன் சிறந்த உழைப்பாளி. ஆனால் அவன் அவனோட உடல் நலத்தில் அக்கறை காட்ட மாட்டான். அதனால் அடிக்கடி அவன் நோய்வாய்ப்படுவான், உடம்பு சரியில்லாமல் போகும். அப்படி அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருந்த நேரத்தில் அவனை பார்க்கறக்கு அவனோட உறவினர் வர்றார். அவர் சொல்கிறார், தம்பி, சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், இதை நல்லா புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்கிறார். மலையப்பன் உடனே அதுக்கு பதிலாக, எனக்கு இப்போதான் புரியுது, இனி நான் என்னோட உடல் நலத்தில் போதிய அளவு அக்கறையோடு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறான். இப்போது அவர் சொன்னார் இல்லையா உறவினர், சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். இதை படிச்சு பாருங்க. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும், அதுபோல உடல் நலமாக இருந்தால்தான் உழைக்க முடியும் அப்படின்னு சொல்ல வந்த உறவினர் என்ன சொன்னார்? ஓமையை மட்டும்தான் சொல்றார். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு அவர் சொன்னது ஓமை. அதிலிருந்து அவர் சொல்ல வர கருத்து என்னன்னா, உடல் நலமாக இருந்தால் தான் உழைக்க முடியும். என்னதான் சிறந்த உழைப்பாளியாக இருந்தாலும் முதல்ல அதுக்கு ஆதாரமாக உடல் நலமாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும், அப்போ தான் உன்னால் உழைக்க முடியும் அப்படின்னு சொல்றது தான் சொல்ல வந்தா உறவினர். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு ஓமையை மட்டும் சொன்னார். ஆனால் அவர் ஓமையை மட்டும் சொன்னாலும் அவர் என்ன கருத்து சொல்ல வர்றார் அப்படிங்கிறத மலையப்பன் தானா புரிஞ்சிட்டான். இப்படி ஓமையை மட்டும் சொல்லி அதன் மூலமா கூற வந்த கருத்தை உணர வைக்கிறது தான் பிறிது மொழிதல் அணி. பிறிது மொழிதல் அணிக்கு ஒரு திருக்குறள் பார்க்கலாம். கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த திருக்குறளுக்குரிய பொருள் என்னன்னா, நிலத்தில் ஓடக்கூடிய தேரானது கடல்ல ஓடாது, நிலத்தில தான் ஓடும். தேர் எங்க ஓடும்? நிலத்துல ஓடும். அதை கொண்டு போய் கடல்ல ஓட்டுனா ஓடுமா? ஓடாது. அதே மாதிரி கடலில் ஓடக்கூடிய கப்பலானது நிலத்தில் ஓடாது. இது உவமையை மட்டும் சொல்லுது. இது மூலமா என்ன கருத்து சொல்ல வர்றாங்கன்னா, ஒவ்வொருத்தரும் தனக்கு உரிய இடத்துல தான் வெற்றி பெற முடியும், பொருத்தமில்லாத இடத்துல வெற்றி பெற இயலாது அப்படிங்கிற கருத்தை நம்ம இந்த திருக்குறள் வழியா புரிஞ்சுக்கிறோம். அதாவது உவமை என்ன?
இந்த திருக்குறளில் இருக்கக்கூடியது நிலத்தில் ஓடக்கூடிய தேர் கடல்ல ஓடாது, கடல்ல ஓடக்கூடிய கப்பல் நிலத்தில் ஓடாது. அதே போல ஒவ்வொருத்தரும் தமக்கு உரிய இடத்துல தான் வெற்றி பெற முடியும், தமக்கு பொருத்தமில்லாத இடத்துல வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற கருத்தை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதனால இந்த குறட்பாவில் அமைந்திருக்கக்கூடிய அணி பிறிது மொழிதல் அணி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது உவமையை மட்டும் கூறி அதன் மூலமா கூற வந்த கருத்தை உணர வச்சிருக்காங்க. அதனால இது பிறிது மொழிதல் அணி இந்த திருக்குறள்ல இடம்பெற்றிருக்கு. அடுத்த அணி வேற்றுமை அணி. தேனும் வெள்ளை சர்க்கரையும் இனிப்பு சுவையோடு இருக்கும் இல்லையா? தேன் எப்படி இருக்கும்? இனிப்பா இருக்கும். வெள்ளை சர்க்கரை எப்படி இருக்கும்? அது இனிப்பு சுவையுடையது தான். அதுல தேன் உடலுக்கு நன்மை செய்யும், வெள்ளை சர்க்கரை உடலுக்கு தீமை செய்யும். வெள்ளை சர்க்கரை சாப்பிட்டா உடலுக்கு நல்லது இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டுமே இனிப்பு சுவை உடையது தான். ஆனால் ஒன்று உடலுக்கு நன்மை செய்யுது, மற்றொன்று உடலுக்கு தீங்கு செய்யுது. இப்போ வெள்ளை சர்க்கரைக்கும் தேனுக்கு இடையில ஒற்றுமையும் இருக்கு, வேற்றுமையும் இருக்கு. ஒற்றுமை என்ன? இரண்டுமே இனிப்பு சுவை உடையவை அப்படிங்கிறது ஒற்றுமை. ஒன்று உடலுக்கு நன்மை செய்து, இன்னொன்று உடலுக்கு தீமை செய்து அப்படிங்கிறது வேற்றுமை. அதாவது தேனானது உடலுக்கு நன்மை செய்கிறது, அதுவே வெள்ளை சர்க்கரையானது உடலுக்கு தீமை செய்கிறது, தீங்கு செய்கிறது. இது வேற்றுமை. இப்படி இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை சொல்லி அதுக்கப்புறம் அதுல ஒன்றை மட்டும் வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. இதுல இரண்டு தேன் வெள்ளை சர்க்கரை இரண்டுக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை என்ன? இனிப்பு சுவை அப்படிங்கிறது தான். இரண்டுக்கும் இடையே ஒன்றை வேறுபடுத்தும் போது ஒன்று உடலுக்கு நன்மை செய்கிறது, ஒன்று உடலுக்கு தீங்கு செய்கிறது. இப்படி இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி அதுல ஒன்றை மட்டும் வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு எடுத்துக்காட்டு ஒரு திருக்குறள் பாருங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இந்த திருக்குறளை முதல்ல சுடும் தன்மை ரெண்டு பொருள்களை சொல்றாங்க. சுடக்கூடியது, சுடும் தன்மையுடையது எதுனா தீ, அதாவது நெருப்பு. கொடுஞ்சொல், நாவினால் சுட்டது அப்படின்னா கொடுஞ்சொல், கொடுமையான சொற்கள். நெருப்பு, கொடுஞ்சொல், இந்த இரண்டுமே சுடும் தன்மை உடையது. நெருப்பும் சுடும் தான். அதே மாதிரி கொடுஞ்சொற்களை மற்றவர்கள் பேசும்போது கேட்பதற்கு அந்த சொற்களும் சுடும். நெருப்பினால் சுட்ட காயம் என்னாகும்? நாளாக நாளாக ஆறிடும். ஆனால் கொடுஞ்சொற்களால் சுட்ட வடுவானது நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்பட்ட வடு ஆறாது அப்படின்னு இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடும் கூறப்படுது. அதனால இந்த திருக்குறள் அமைஞ்சிருக்கிறது வேற்றுமை அணி அப்படின்னு தெரியுது. வேற்றுமை அணினா என்ன? இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி அதுக்கப்புறம் அதுக்கு இடையில இருக்கக்கூடிய ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. இப்போ தீ, கொடுஞ்சொல் இரண்டுக்கும் இடையே உள்ள ஒற்றுமை என்ன? இரண்டுமே சுடும் தன்மை உடையவை அப்படிங்கிறது ஒற்றுமை. இரண்டுக்கும் இடையே உள்ள வேறுபாடு அப்படின்னு பார்த்தா தீயானது, நெருப்பானது, நெருப்பினால் சுட்ட காயமானது விரைவில் ஆறிவிடும். ஆனால் உள்ளத்தால் ஏற்பட்ட வடு, கொடுஞ்சொற்களால் ஏற்பட்ட வடுவானது எப்போவுமே ஆறாது அப்படிங்கிறது வேறுபாடு. இந்த திருக்குறள் அமைந்திருக்கக்கூடியது வேற்றுமை அணி. அடுத்த அணி இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னா ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல். இப்போ ஒரு சில சொற்களுக்கு பார்த்தா பல பொருள்கள் இருக்கும். ஒரு சொல்லோ இல்லை ஒரு தொடரோ இரண்டு பொருள் தருமாறு அமைஞ்சா அதை இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு, ஸ்லேடை அணி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு உதாரணம் ஒன்று பார்க்கலாம். இப்போ ஒரு இளைஞன் பஸ்ஸில் ஏறுறான். அவன் காலில் காயம் இருக்கு, அந்த காயத்துக்கு கட்டு போட்டிருக்கான். காலில் இருக்கக்கூடிய காயத்துக்கு கட்டு போட்டிருந்த அந்த இளைஞன் பஸ்ஸில் ஏறுறான். நடத்துனர் இருப்பார் இல்லையா, அவர் என்ன கேட்பார்? டிக்கெட் கேட்பார்ல கண்டக்டர். நடத்துனர் கேட்குறார், எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேணும் அப்படின்னு கேட்குறார். பயணச்சீட்டுன்னா என்ன? டிக்கெட் வேணும் அப்படின்னு கேட்குறார். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேணும் அப்படின்னு நடத்துனர் கேட்குறார். அவர் கேட்ட அதே நேரம் அந்த இளைஞனுக்கு பக்கத்தில் இருந்த ஒருத்தர் கேட்குறார், உன்னோட காலில், அவன் காலில் கட்டு போட்டிருந்தா இல்லையா, அதை பார்த்துட்டு கேட்குறார், உன்னுடைய காலில் எதனால் காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்குறார். உடனே அவன், அந்த இளைஞன், இரண்டு பேருக்கும் சேர்த்து ஒரே சொல்ல விடையா சொல்றான். அதாவது நடத்துனருக்கும் காலில் ஏன் எப்படி காயம் பட்டுச்சு அப்படின்னு கேட்டவருக்கும் செங்கல்பட்டு அப்படின்னு சொல்றான். அவன் சொன்ன பதில் ரெண்டு பேரோட வினாக்களுக்கும் பொருத்தமான விடையா இருக்கு. எப்படின்னா, செங்கல்பட்டு, அதாவது அவன் செல்ல வேண்டிய ஊர் செங்கல்பட்டு, அது நடத்துனருக்கு விடையா அமைஞ்சது. நடத்துனர் கேட்டார் இல்லையா, எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேணும்னா செங்கல்பட்டுக்கு அவன் போகணும், அதனால செங்கல்பட்டுக்கு பயணச்சீட்டு வேணும் அப்படின்னு சொல்றான். செங்கல்பட்டு அப்படிங்கிறது. உடனே நடத்துனர் வந்து செங்கல்பட்டுக்கு அவன் போறான் அப்படிங்கிறத அவர் புரிஞ்சுட்டு பயணச்சீட்டு கொடுக்கிறார். அவனோட காலில் செங்கல் பட்டதால காயம் பட்டிருக்கு, அதை மற்றவர் புரிஞ்சுக்கிறார். மற்றொருவர் இருந்தார் இல்லையா, உன் காலில் எப்படி காயம் ஏற்பட்டுச்சு, எதனால் ஏற்பட்டுச்சுன்னு கேட்டவருக்கு இப்போ பதில் என்ன கிடைச்சதுன்னா, அவனோட காலில் எப்படி காயம் பட்டது, செங்கல் பட்டதால் காயம் ஏற்பட்டது அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறார். இப்படி ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அணி, ஸ்லேடை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இன்னொரு உதாரணம் அதுக்கு பார்க்கலாம் பாருங்க. ஒரு பாடல். ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடுங்குலை தனக்கு நாணாது சேடியே தீங்காயது இல்லா திருமலை ராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. இந்த பாடல்ல அதாவது தேங்காய் நாய் இரண்டை பத்தி சொல்லியிருக்காங்க. தேங்காய் நாய் இந்த இரண்டுக்குமே பொருந்துற மாதிரி அமைஞ்சிருக்கு. என்ன அப்படின்னா, அதாவது தேங்காய் நாய் இரண்டுமே இந்த பாடல்ல இரட்டுற மொழிதலா அமைஞ்சிருக்கு, இரு பொருள் தர மாதிரி அமைஞ்சிருக்கு. எப்படின்னா, தேங்காயில ஓடு இருக்கும், தேங்காயோட உட்பகுதி வெண்மை நிறத்துல இருக்கும், தேங்காய் கோணல் இல்லாம மரத்துல குலையா தொங்கிட்டு இருக்கும், தேங்காயில ஓடு இருக்கும். அதே மாதிரி நாய் வந்து என்ன பண்ணும், சில சமயம் ஒரே இடத்துல இருக்காது, சில சமயம் ஓடிட்டு இருக்கும்.
சில சமயம் ஒரு இடத்துல படுத்து இருக்கும். தேங்காயோட உள்பகுதி வெண்மை நிறத்தில் இருக்கிற மாதிரி நாயோட வாயோட உட்பகுதியை பார்த்தா வெண்மையாக இருக்கும். இரண்டுமே ஒரே மாதிரி அமைஞ்சிருக்கு. தேங்காய் கோணல் இல்லாமல் குலையாக தொங்கும். குறைப்பதற்கு நாய் வந்து வெட்கப்படாது, அதாவது நாணாம தொங்கும். நாணல் போல வளையாம அந்த தேங்காய் குலை தொங்குவதை போல நாயானது குறைப்பதற்கு நாணாது, குறைப்பதற்கு வெட்கப்படாது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி இந்த பாடல்ல இரண்டு பொருள் தரும்படி இந்த பாடல் பாடப்பட்டிருக்கிறதால இந்த பாடலை இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்றாங்க. தேங்காய், நாய் இந்த இரண்டுக்குமே ஒரே மாதிரி பொருள் வர்றதால இது இரட்டுற மொழிதல் அணியில அமைஞ்சிருக்கு. இரண்டும் பொருந்துவதா இந்த பாடல் பாடப்பட்டிருக்கு. இது இரட்டுற மொழிதல் அணியில அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கக்கூடிய அணிகள் பார்த்தீங்கன்னா பிறிது மொழிதல் அணி பார்த்துருக்கோம். பிறிது மொழிதல் அணி அப்படிங்கிறது என்ன? உவமையை மட்டும் கூறி அதன் மூலமாக கூற வந்த கருத்தை உணர வைப்பது பிறிது மொழிதல் அணி. அடுத்து வேற்றுமை அணிங்கிறது இரண்டு பொருள்களுக்கு இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பிறகு அவற்றுள் ஒன்றை வேறுபடுத்தி காட்டுவது வேற்றுமை அணி. இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னா ஒரு சொல் அல்லது தொடர் இரு பொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அணி. இதை ஸ்லேடை அணி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கற்பவை கற்றபின் திருக்குறளில் அணிகள் இடம்பெற்றுள்ள குறட்பாக்களுள் ஐந்தனை கண்டறிந்து அவற்றில் இடம்பெற்றுள்ள அணிகளின் பெயர்களை எழுதுக. திருக்குறளில் அணிகள் இருக்கக்கூடிய குறட்பாக்கள் ஐந்து குறட்பாக்கள் எடுத்து எழுதி அந்த திருக்குறளில் என்ன அணி இடம்பெற்றிருக்கு அப்படின்னு எழுத சொல்கிறாங்க. அந்த அணிகளோட பெயரை எழுதுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து இது மாதிரி வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு பெல் பட்டனை அழுத்திக்கோங்க. அப்போ தான் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இதுக்கு முன்னால் அப்லோட் பண்ண வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் இருக்கும், பாருங்கள். நன்றி.